நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த இருபத்தொம்போதாம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஆறுன்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் வந்து டோட்டல் மிஸ்ஸிங் இந்த ஏ போர்டு மட்டும்தான் நாலாம் நம்பர் போர்டு மூணு நம்பரில் பயன்படுத்தியிருந்தோம். மற்றபடி டோட்டலாக மிஸ்ஸிங் ஆயிருந்துச்சு. சரி, இந்த முப்பதாம் தேதி நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் ஏ போர்டு அஞ்சு எட்டு மூணு, பி போர்டு ரெண்டு ஏழு அஞ்சு, சி போர்டு நாலு ஒம்பது ஏழுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு எடுத்துங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். ஓகேங்களா? வழக்கம் போல் அதை பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தேழு நம்பர் வரும். அதிலிருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் ஐநூற்றி அறுபத்தி நாலு, ஐநூற்றி அறுபத்தொம்போது, ஐநூற்றி அறுபத்தேழு, ஐநூற்றி எழுபத்தி நாலு, ஐநூற்றி எழுபத்தொம்போது, ஐநூற்றி எழுபத்தேழு, முந்நூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி இருபத்தொம்போது, முந்நூற்றி இருபத்தேழு, முந்நூற்றி எழுபத்தி நாலு, முந்நூற்றி எழுபத்தொம்போது, முந்நூற்றி எழுபத்தேழுன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் வச்சுன்னா மேட்ச் பண்ணுங்கள். என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு, நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு, பதிமூணு முப்பத்தொன்னுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ரெண்டு ஒன்று, ஏ போர்டு அஞ்சு, பி போர்டு ரெண்டு, சி போர்டு நாலு ஒம்போதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ரெண்டே ரெண்டு திருடிச்சிட்டு ஐநூற்றி இருபத்தி நாலு, ஐநூற்றி இருபத்தொம்போது. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் பண்ணுறது ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போட குட் சொல்லிட்டு சொல்லுவோம். அடுத்த வீடியோ மீட் பண்ண. நன்றி, வணக்கம்.